மனசுல இருந்து நேர்மையான பாராட்டுக்களை சொல்லணும். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரு கல்யாண வீட்டுல நீங்க இருக்கீங்க. ஒருத்தர் வந்து உங்க Dress நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும்ல? இந்த வீடியோ சீரீஸ்ல டேல் கார்னகி எழுதின How to Win Friends and Influence People புத்தகத்துல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்றேன். இன்னைக்கு ரெண்டாவது விதி பத்தி பார்க்கலாம். அதாவது மனசுல இருந்து நேர்மையான பாராட்டுக்களை சொல்லணும். இந்த வீடியோ முடியறப்போ இந்த விதி என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்காம நல்ல உறவுகளை உருவாக்கவும் மக்களை நல்லபடியா மாத்தவும் இது எப்படி உதவும்ங்கிறதையும் தெரிஞ்சுக்கிருவீங்க. சரி, மனசுல இருந்து நேர்மையான பாராட்டுக்களை சொல்லணும்னா என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும். பொய்யான பாராட்டு வேண்டாம். வெறும் thanks அல்லது குட் ஜாப் மட்டும் சொன்னா போதாது. அவங்களோட செயல், குணம் அல்லது பங்களிப்பை கவனிச்சு நேர்மையா பாராட்டணும். இந்த விதி உங்க உறவுகளுக்கும் மற்றவங்களோட உங்க தொடர்புகளுக்கும் ஒரு மேஜிக் மாதிரி. நல்ல எண்ணங்கள், நம்பிக்கை, நல்லெண்ணம் எல்லாத்தையும் உருவாக்கும். ஒருத்தரை மனசுல இருந்து பாராட்டும் போது அவங்களுக்கு அவங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான மாதிரியும் மதிப்பு மிக்கவங்க மாதிரியும் இருக்கும். இதனால உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல உறவு உருவாகும். டேல் கார்னகி சொல்றாரு, இந்த விதி ரொம்ப முக்கியம், ஆனா அடிக்கடி மறந்துடுறோம். ஆனா இந்த விதி தான் மக்களோட மனசை வெல்லவும் நீண்ட கால நல்ல உறவுகளை உருவாக்கவும் உதவும். பெஞ்சமின் ஃப்ராங்க்ளின் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அவர்கிட்ட ஒரு விசேஷம் இருந்துச்சு. அவர் சந்திக்கிற எல்லார்லையும் ஒரு நல்ல விஷயத்தை கண்டுபிடிப்பாரு. அவங்களோட பலம், திறமை அல்லது நல்ல குணங்களை பத்தி கண்டுபிடிச்சு மனசுல இருந்து பாராட்டுவார். வெறும் வார்த்தைகளை மட்டும் சொல்லாம உண்மையாவே அவங்களுக்குள் இருக்கிற நல்ல விஷயங்களை பாராட்டுவார். கஷ்டமான ஒரு நாள் உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்குவோம். அப்போ உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. ஹே, உன்னை எவ்வளவு மதிக்கிறேன்னு சொல்லணும்னு நினைச்சேன். உன் ஆதரவும் சிரிப்பும் எனக்கு ரொம்ப முக்கியம். நீ என் வாழ்க்கையில இருக்கிறதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். அப்போ உங்களுக்கு பாராட்டு கிடைச்ச மாதிரி மட்டும் இல்லாம உங்க நட்பு உண்மையிலேயே முக்கியம்னு தோணும். இதுதான் மனசுல இருந்து நேர்மையான பாராட்டுக்களோட மகத்துவம். இப்போ இந்த விதியை நீங்க எப்படி உங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தலாம்? ஒன்னு, குறிப்பா சொல்லணும். ஒருத்தரை பாராட்டும் போது எதுக்கு நன்றி சொல்றீங்கன்னு குறிப்பா சொல்லுங்க. அவங்களோட முயற்சியை நீங்க கவனிச்சிருக்கீங்கன்னு காட்டும். ரெண்டு, மனசுல இருந்து சொல்லணும். உங்க பாராட்டு உண்மையா இருக்கணும். மூணு, அடிக்கடி நன்றி சொல்லணும். வேலையில, வீட்டுல அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லா இடத்துலையும் பாராட்டு சொல்றத ஒரு பழக்கமா வச்சுக்குங்க.
4, பொய்யா அல்லது மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது. மக்கள் பொய்யான பாராட்டை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவாங்க, அது நல்லதில்ல. பிரின்சிபல் 3, ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப வேணும், ஆனா அதை எப்படி கேட்கறதுன்னே தெரியலையான்னு வச்சுக்குவோம். உதாரணமா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்களுக்கு அந்த படத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல. அப்போ என்ன பண்றது? ஒரு சின்ன மேஜிக் இருக்கு. மக்களை உங்க ஐடியா பத்தி எக்ஸைட்டடா மாத்த ஒரு சூப்பர் வழி இருக்கு. அது என்ன தெரியுமா? அவங்க மனசுல ஒரு ஆசையை தூண்டுங்க. இது என்னன்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப வேணும்னா அது கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆசையை விட முடியாது இல்லையா? அதே மாதிரி நம்ம சொல்ற விஷயத்த மத்தவங்களும் ஆசைப்பட வைக்கணும். அப்போதான் அவங்க நம்ம கூட சேர்ந்து அந்த விஷயத்தை செய்ய ஒத்துப்பாங்க. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, யாரையும் ஏமாத்தவோ கட்டாயப்படுத்தவோ கூடாது. அவங்களுக்கு என்ன வேணும்னு புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி நீங்க ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னு காட்டுங்க. அப்போ அவங்க கண்டிப்பா உங்க பக்கம் வருவாங்க. இத ரியல் லைஃப்ல எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். நீங்க ஒரு கார் விற்கிற சேல்ஸ்மேன்னு வச்சுக்குவோம். காரோட ஃபீச்சர்ஸ் மட்டும் சொல்லாம அந்த கார் கஸ்டமரோட லைஃப் ஸ்டைலுக்கு எப்படி மேட்ச் ஆகும்னு சொல்லுங்க. அவங்களுக்கு அவுட்டிங் போறது ரொம்ப பிடிக்கும்னா கார்ல கேம்பிங் சாமான்கள் வைக்க எவ்வளவு இடம் இருக்குன்னு சொல்லலாம். அல்லது அவங்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னா காரோட சேஃப்டி ரேட்டிங் பத்தி சொல்லுங்க. சாராங்கிற ஒரு மேனேஜர் இருந்தாங்க. அவங்களுக்கு தன்னோட டீமை மோட்டிவேட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எல்லாரையும் கட்டாயப்படுத்தி வேலை வாங்குறதுக்கு பதிலா இந்த விதியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியா பேசி அவங்களோட ஃபியூச்சர் கோல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் ப்ராஜெக்ட்ல ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஆசைப்படுற மாதிரி வேலைகளை கொடுத்தாங்க. ரிசல்ட் என்ன தெரியுமா? அவங்க டீம்ல ப்ராடக்டிவிட்டியும் மோரலும் எகிருச்சு. ஒரு அம்மா அல்லது அப்பா தன்னோட பையன் படிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். படிச்சா அவனுக்கு பிடிச்ச வீடியோ கேம் நல்லா புரியும்னு சொல்லி படிக்கிற ஆர்வத்தை அவன் மனசுல தூண்டலாம். இந்த விதியை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில யூஸ் பண்ணலாம்? முதல்ல மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கவனமா கேளுங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி இவங்களுக்கு என்ன வேணும்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. அப்புறம் உங்க ஐடியாவை அவங்களோட இன்ட்ரெஸ்டுக்கு ஏத்த மாதிரி சொல்லுங்க. உங்க விஷயத்த அவங்க மேல திணிக்காம ரெண்டு பேருக்கும் சரியா இருக்கிற மாதிரி ஒரு வழியை கண்டுபிடிங்க. முடிவுக்கு வந்துடாதீங்க. ஏன், எப்படி மாதிரி கேள்விகள் கேட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் உங்க ஐடியாவை அவங்களோட இன்ட்ரெஸ்டுக்கு ஏத்த மாதிரி சொல்லுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிருக்கீங்களா? உங்க அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.